Hubble டெலஸ்கோப்போட ரொம்ப ஃபேமஸான டீப் ஃபீல்டு இமேஜ் அப்படிங்கிற ஃபோட்டோவை பார்க்கும்போது அதில் ஆயிரக்கணக்கான கேலக்சிஸை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒவ்வொரு கேலக்சிஸ்லேயுமே 100 பில்லியன் பிளானட்ஸ் இருக்குது. அதில் எத்தனை பிளானட்ஸில் உயிர்கள் இருக்க முடியும்? சரி, ஒருவேளை பூமியவே நம்ம தூரத்துலேருந்து ஒரு டெலஸ்கோப்பில் பார்க்குறோன்னு வச்சுக்கலாம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது இங்கே நிறைய உயிர்கள் இருக்குன்னு? அந்த மாதிரி ஒரு சினாரியோ தானே. தூரத்துலேருந்து நம்ம நிறைய பிளானட்ஸை பார்க்குறோம், ஆனால் அங்கே உயிர்கள் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஒரு பிளானட் அலைவாக இருக்காங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம பூமியை இவ்வளோ வருடங்களாக ஸ்டடி பண்ணதை வச்சு இந்த மாதிரி ஒரு ராக்கி பிளானட் இருந்தால் அதோட கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச உயிர்கள் வாழணும்னா நீர் கண்டிப்பாக அந்த இடத்துல லிக்விட் ஃபார்மில் இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஏரியாவை தான் நம்ம Habitable Zone அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல நீர் ஆவியாகாமல் லிக்விட் ஃபார்மில் இருக்கணும். அப்போ ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப குளிர் இருந்தால் நீர் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரியாகவும் இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஏரியாவை தான் நம்ம Habitable Zone அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சூரிய குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சூடாக இருக்கிற வீனஸ் இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப குளிர்ந்து இருக்கிற Mars இருக்கிற இடம் வரைக்கும் Habitable Zoneல தான் வரும். அது மட்டும் இல்லாமல் பிளானட்டோட சைஸும் ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே உயிர்கள் வாழ முடியுமா இல்லையாங்கிறதுக்கு. ஏன்னு கேட்டால் அந்த பிளானட்டுக்கு Gravity நிறைய இருந்தால் தான் அட்மாஸ்பியரை தக்க வச்சுக்க முடியும். அட்மாஸ்பியர் இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்னு. சன்லைட் டேரெக்டாக என்டர் ஆகும், யூவி ரேஸ்லாம் ரொம்ப நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக அந்த பிளானட்டுக்கு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம Moon ஐயே எடுத்துக்கலாமே, அது Habitable Zoneல தான் இருக்குது. நமக்கு கிடைக்கக்கூடிய சன்லைட் அதுக்கும் தான் கிடைக்குது. இருந்தாலும் அதுக்கு வளிமண்டலமே இல்லை. அதனால அங்கே ப்ராப்பரான டெம்பரேச்சர் இல்லை, க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்லாம் அங்கே இல்லை. ஸோ இந்த மாதிரி அட்மாஸ்பியர் ஒரு பிளானட்டுக்கு ரொம்ப முக்கியம், அதில் உயிரினங்கள் வாழறதுக்கு.